அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் 20 முதல் January 20, 2025 மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது மோடு முட்டித்தனத்தை குறைத்து கலக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். மோடு முட்டித்தனத்தை குறைத்து கலக்கும் நேரம். இப்போ அந்த தலைப்புல இருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், உங்களுடைய வேகம் கோவத்தை குறைச்சிக்கணும். ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் பயமும் இருக்கும் இந்த மாதம், அதனால் குறையும் இந்த மோடு முட்டித்தனம். அதனால் நீங்கள் டெஃபினட்டாக கலக்க போவது உறுதி. அதனால் கலக்கும் நேரம்னு போட்டிருக்கேன். இதை உணர்ந்துக்கணும். பட்டுன்னு கோவம், அந்த வேகம் கோவங்கிறது உங்களோட இயல்பு. இந்த மோடு முட்டித்தனங்கிறது உங்களோட இயல்பு. பாசிட்டிவும் உடல் வலிமை மன வலிமை எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற இது, சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த தன்மை இருக்கும். அதனால் சிக்கல் வரும், நல்லதை கெடுத்துக்கிற மாதிரி வருங்கிறத புரிஞ்சிக்கணும். ஏன் அது மாதிரி உங்களுக்கு அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி அண்ட் ராசி அதிபதி நீச்ச வீட்டில் வக்ரம் பெற்று போயிருக்கார். நீச்ச வீட்டில் இருக்கிறப்ப வலிமையற்று இருப்பது போல இருக்கும். வக்ரம் பெற்ற கோள் அதுக்கு ஆப்போசிட்டாக பிஹேவ் பண்ணும். அதை நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ண வைக்கணும். இயல்புக்கு மாறி பிஹேவ் பண்ணுவாங்க குடித்தவங்க. நல்லவங்க குடிச்சிட்டாக்க ரவுடி மாதிரி தகராறு பண்ணி சவுண்டு விட்டுட்டு இருப்பாங்க. இதே ரவுடி கெட்டவன் குடிச்சிட்டான்னா சைலண்ட்டாக போய் படுத்துருவான் எதிரிகளுக்கு பயந்து. அந்த மாதிரி ஒரு தன்மை இந்த செவ்வாய் வக்ரம் பெறதால ஏற்படும். நீச்ச செவ்வாய், அதாவது லக்னாதிபதி நீச்சம் பெற்று வக்ரம் பெற்று போயிருப்பதால் உச்ச பலனை கொடுப்பார். ஆனால் அவனே 8ஆம் இடத்ததிபதியாகவும் வர்றதால அந்த ஒரு பயம் இருக்கும். அதனால் அந்த மோடு முட்டித்தனத்தை ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் குறைப்பீங்க. பட் குறைக்க வேண்டும். நல்ல Astro Mind Therapy அன்புள்ளங்கள் இந்த மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அது ஒரு சமநிலையில் வந்துடும். வேகம் கோபம் வந்தாலும் Before saying anything, before doing anything ஒரு சின்ன கேப் விடுற மாதிரி வரும். அது மெடிடேட் பண்ணுற அன்புள்ளங்களுக்கு அது நடக்கும். அது பண்ணுறப்ப தான் நீங்கள் தப்பிக்க முடியும். ஏன் அதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த லக்னாதிபதி உச்சம் பெற்று போயிருக்கார். செவ்வாய்னாலே மோடு முட்டி, நீச்ச வக்ரம் உச்ச பலன்னு வேற சொல்லிட்டேன்னா, மோடு முட்டித்தனமாக அவனே 8ஆம் இடத்ததிபதியாக வரான். எதிர்பாராமல் முறிவு, பிரிவு, எதிர்பாராதவைகளை கெட்டதை சந்திக்கிற மாதிரி ஆயிடுச்சுன்னா வம்பா போயிடும். கவனம் தேவை. ஏன்னா அந்த செவ்வாய் நீச்ச வக்ரம் பெற்று உச்ச பலனை கொடுக்கக்கூடிய அந்த செவ்வாய் 7ஆம் இடத்தை பார்க்குறார். 7ஆம் இடத்தை பார்க்குறப்ப கூட்டாளிகள், மற்றவங்க அவங்கெல்லாம் கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி, உங்களை அலட்சியப்படுத்துகிற மாதிரி வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் அதனால் உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது பேசி முறிவு, பிரிவு, சிக்கல் ஏதாவது செஞ்சு சிக்கலை ஏற்படுத்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதில் கவனமாக இருக்கணும். அவனே 10ஆம் இடத்ததிபதியும் 11ஆம் இடத்ததிபதியும் பார்க்கறதால உங்கள் மரியாதை, அந்தஸ்து, தொழில் இதில் கெடுத்துக்கிறது, லாபத்தை கெடுத்து கொள்வது இப்படிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால தான் மோடு முட்டுத்தனத்தை குறைத்து கலக்கும் நேரம்னு. நீங்கள் உங்கள் வேகம், கோவத்தை குறைச்சிட்டாலே மற்றவங்க ஆச்சரியமா, என்னடா எப்போ பார்த்தாலும் டென்ஷனாக இது பண்ணுறவன் பரவாயில்ல சைலண்ட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு அவங்க பெரிய அளவுக்கு முறிவு, பிரிவோ இல்லை தொழில் வேலை ரீதியாக சிக்கல்களோ, பெரிய கிடைக்க வேண்டிய ஆர்டரை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணக்கூடியதெல்லாம் தப்பிச்சிக்கலாம். அது மாதிரி கெடுத்துக்காமல் நீங்கள் இருப்பீங்க. ஸோ இந்த செவ்வாய் உச்ச பலனை கொடுக்கறது பாசிட்டிவ், நெகட்டிவ் கலந்து இருக்குது. உங்கள் மோடு முட்டித்தனத்தை குறைச்சிக்கிட்டீங்கன்னாலே நல்லது. ஏன்னா பொதுவாக எல்லோருக்குமே வேகம், கோவம்ங்கிறது கொஞ்சம் ஆபத்து தான். வேகமாக போகிறப்ப நிதானம் இல்லாமல் போகும். கோவம் வர்றப்ப அரை பைத்தியம் போல் வரும். உங்கள் இயல்பே அது அப்படி அப்படிங்கிறதால லக்னாதிபதி கிட்ட உச்ச பலனை கொடுக்க போகிறதால ஜாக்கிரதை. அண்ட் லக்னத்துக்கு 5 கூடையவன் 9ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பருங்க. ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியாது. ஓகே, நீ மெடிடேட் பண்ணுற ஆளுங்களுக்கு சூப்பர்னு சொல்லிடலாம். மெடிடேட் பண்ணாத ஆளுங்க கொஞ்சம் மேலே உள்ளவங்க, மேல் அதிகாரிகள், தந்தை போன்று உள்ளவர்கள், பெரிய அதிகாரத்தில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், அவங்க தொடர்பெல்லாம் வரும். அதெல்லாம் வச்சு நீங்கள் பயன்படுத்தி நல்லது பண்ணிக்க முடியும். ஆனால் அங்கே மோடு முட்டித்தனத்தை காட்டினீங்கன்னா, ஐயா இவன் திருந்த மாட்டான் போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு தந்தை போன்று உள்ளவர்கள், அதிகாரத்தில் உள்ளவர்கள் இழக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா பொதுவாக 3, 6, 11 இந்த சூரியன் இருந்தால் நல்லது. 9ல் இருக்கிறப்ப அது காரகோ பாவனாஸ்திங்கிற ஒரு எஃபெக்டை கொடுக்கும். தந்தை போன்று உள்ளவங்களுக்கெல்லாம் சில சிக்கல்கள், பிரச்சனைகள், அவங்கள்ட்ட முறிவு, பிரிவு, இல்லை அவங்கள விட நீங்கள் பெரிய ஆளுன்னு நினச்சிட்டு பேசுறது. ஏன்னா 1, 5, 9ல் இருக்கக்கூடிய கோள்கள் உங்களுக்கு அந்த பாதிப்பை கொடுக்கும் அப்படின்னு. இந்த சூரியனோட பாதிப்பு வரும். சூரியன் மாதிரி ஈகோவாக பிஹேவ் பண்ணுவீங்க. யார்கிட்ட பேசுகிறோம்? பெத்த அப்பாட்ட பேசுகிறோம், இல்லை பெரிய அதிகாரி, மேலதிகாரிட்ட அவர்கிட்ட தான் டோட்டல் நம்ம குடுமையே அவர்கிட்ட தான் இருக்குன்னு கூட தெரியாமல் மோடு முட்டித்தனமாக பேசி சிக்கலை ஏற்படுத்திடுவீங்க. அதனால தான் மோடு முட்டித்தனத்தை குறைத்து கொள்ள வேண்டும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த சூரியன் உங்களை பெரிய ஆளாக்கிடும். நீங்கள் ஒன்றுமே செய்யாமையே மற்றவங்க மதிக்கிற மாதிரி, பயப்படுற மாதிரி, உங்களை தலைவன் போல் ஏற்றுக்கிற மாதிரி பண்ணி அந்த ஒரு சூழல் உருவாகும். அதனால் மெடிடேட் பண்ணிக்கங்க. அண்டு லக்னத்துக்கு 9 குடையவனும் 2ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். பெரிய பெருமை புகழ் கிடைக்கும், பெரிய அளவுக்கு திருப்தி கிடைக்கும்னு நீங்கள் என்ன செய்யக்கூடிய செலவு அந்த அளவுக்கு திருப்தியை கொடுக்காது. அதை கவனம் வச்சுக்கோங்க. தன வருவாய் கண்டிப்பாக வரும். நீங்கள் எதிர்பார்ப்பு வைத்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா தன வருவாய் வரும். ஏன்னா குரு பகவான் வக்ரம் பெற்று போயிருக்க. வர்றதை கெடுத்துக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. ஏன்னா புகழ் மரியாதைக்காகவும் செய்வீங்க. 12ஆம் இடத்ததிபதியாகவும் அவர் போகிறதால திருப்தி சந்தோஷத்துக்காக ஓவராக விரயம் பண்ணுறது, அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உணர்ச்சி வசப்பட்டு செலவு பண்ணாதீங்க. செலவு பண்ணுறப்ப உங்களுக்கு க்ளோஸாக உள்ளவங்க, உங்கள் மேலே அன்பு உள்ளவங்கள்ட்ட கேட்டுட்டு செஞ்சீங்கன்னா உண்மையிலேயே கலக்கக்கூடிய மாதமாகத்தாங்க இருக்கும். ஏன்னா அந்த குரு பகவான் அப்படி ஒரு நன்மையை கொடுப்பார், பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுப்பார். ஏதாவது காசு பணம் நெருக்கடி இருந்தாக்க அது கடன் மாதிரி வரும், இல்லை வரவேண்டிய பாக்கிகள் வரும், பங்குதாரர்கள் வழியாக நன்மைகள், அதுபடி பேசிவ் இன்கம் வர்றது, இது மாதிரிலாம் ஒரு பெரிய திருப்தியை கொடுக்குற மாதிரி அந்த குரு பகவான் செய்வார். அண்டு தொழில் வேலை ரீதியாகவும் நீங்கள் நினச்சதை விட பெரிய அளவுக்கு நன்மைகள் இருக்கும். பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு தான் செய்வீங்க என்ன நடக்குமோன்ட்டு. ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த மோடு முட்டித்தனத்தை குறைச்சிட்டு மெடிடேட் பண்ணீங்கன்னா எக்ஸலண்ட்டாக இருக்கும். அண்டு உங்களுக்கு 4ஆம் இடத்ததிபதியான சந்திரன் 5ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பர். அப்போ சொத்து, சுகம், சொந்த பந்தங்கள் வழியாக பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், குழந்தைகள் வழியாக, குழந்தைகள் கல்வி வழியாக பெரிய அளவுக்கு நன்மைகள் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். அண்டு 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது உங்கள் செவ்வாய் போன்று வேலை செய்யக்கூடியவர், அதிரடியான வெற்றிகள் நன்மைகளை கொடுக்க ரெடியாக இருக்கார். நீங்கள் ரொம்ப போட்டு ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா தான் சிக்கல் வரும். அதை கவனம் வச்சுக்கணும். பெரிய அளவுக்கு ஆராய்ச்சி பண்ணாமல் கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்யணும். கேது ஆக்சுவலாக நல்லா மெடிடேட் பண்ணுறவங்கள ஞானக்காரகனாக மாற்றும். மெடிடேட் பண்ணாமல் ஈகோவாக திமிரா பிஹேவ் பண்ணுறவனை ஞான கிறுக்கனாக மாற்றும். அதை பார்த்துக்கணும். அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு மெடிடேட் பண்ணாலே உங்கள் மோடு முட்டித்தனம் குறையும்.
அந்த கேது அதிரடி வெற்றிகளை கொடுப்பார். பெரிய அளவுக்கு ஒரு ஒரு அசாத்திய தைரியம் வரும். ஏன்னா பாவிகள் 6ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது. அண்ட் 3, 6 கூடைய அந்த புதன் 8ஆம் இடத்துல மறையிறது நல்லது. விபரீத ராஜயோகம் ஏற்படும். உங்க முயற்சியில் ஒரு தடுமாற்றம், தடை, பிரச்சனைகள், போட்டி, பொறாமையோட செய்வீங்க. ஆனா எதிர்பாராம அது நன்மையை கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த புதன் அந்த எதிர்பாராத அந்த நன்மையை கொடுத்து நல்ல தன வருவாய், பேரு புகழ் கிடைக்கிற மாதிரி அந்த புதன் கண்டிப்பாக செய்வார். அண்ட் சூரியனை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவர் 5ஆம் இடத்ததிபதியாக இருந்து 9ல இருக்கிறப்ப அந்த மேட்டிமை குணத்தை கொடுப்பார். ஈகோ அதிகமாகும். பொதுவாகவே சூரியனாலே ஆணவம், அகங்காரம், திமிரு, இந்த பொலைட்னஸ்னா என்னன்னே தெரியாத மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தன்மை இருக்கிறதால நான் சொல்லியிருக்கேன், அந்த மோடு முட்டித்தனத்தை குறைச்சிக்கணும். குறைச்சாதான் கலக்க முடியும். பொதுவாக குறைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கேன். அவன் 8ஆம் இடத்ததிபதியாக வந்து லக்னாதிபதி உச்சமாகிறப்ப பயம் வரும். அண்ட் 2, 7 கூடைய அந்த சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். நேம் ஃபேமோடையே வரும். பேச்சு வழியாக கலக்கல் விடுவீங்க. பெரிய அளவுக்கு கூட்டாளிகள் வழியாகவும் நன்மைகள் வரும். அவங்களோட இணைந்து செயல்படுறதெல்லாம் பண்ணிக்கணும். அண்டு மோடுமுட்டித்தனம் இருக்கிறதோ இருந்துச்சுன்னாக்கா சிக்கல். அண்டு எதிர்பாலினர் வகையிலையும் கொஞ்சம் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து இந்த உச்ச செவ்வாய் அங்கே பார்க்குறார். அப்போ கெட்ட நீச்ச பெண்கள் தொடர்பு வந்தால் அவன் 2, 7 குடையவனாக வரான். மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு சுக்கிரன் மாரகாதிபதி, மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை கொடுப்பான். 2, 7ங்கிறது மாரக ஸ்தானங்கள். அதற்கு அதிபதியாக வரணும் 10ல இருந்து அதை உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாயும் உச்ச பார்வை பார்க்கறதால பெண்கள் விஷயத்தில் கவனமாக இருந்திருக்கணும். பார்ட்னர் வழி, குடும்பத்தினர் வழி பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்கும். அண்டு உங்கள் லக்னத்துக்கு 10, 11 கூடிய அந்த சனி பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறது சூப்பருங்க. நான் அப்பையிலேருந்தே சொல்லியிருக்கேன், இந்த சனி பெயர்ச்சி ஆனதுலேருந்து பெரிய அளவுக்கு பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா தான் பெரிய நஷ்டத்தை கொடுத்துருவார். ஏன்னா சனி பகவான் உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதிக்கு ஆப்போசிட்டான கோள். பெரிய அளவுக்கு பாதகங்கள், பிரச்சனைகள் வந்துடும். நீங்கள் பேராசையோடு செயல்பட்டீங்கன்னா. வர்றது வரட்டும் அப்படின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டு இந்த மோடு முட்டித்தனத்தை குறைத்து கொண்டு நீங்கள் செயல்படுறப்ப நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத லாபங்கள் வருங்க. கவலையே பட வேணாம். அந்த சனி பகவான் போன்று வேலை செய்யக்கூடிய ராகுவும் 12ஆம் இடத்துல இருக்கிறது. அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி கிடைக்கும். என்ன புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாக சற்று மன நிம்மதி குறைவு வர்ற மாதிரி நீங்களா போட்டு குழப்பிக்குவீங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நல்லது.
அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி இருக்கும். நல்ல தூக்கம் இருக்கும். இல்லாட்டி நான் ஈகோவாக செயல்படுவேன், மோடு முட்டித்தனமாக தான் செயல்படுவேன், மெடிடேட் பண்ண மாட்டேன் அப்படின்னாக்க நிம்மதி, சந்தோஷம் போகும், விரயங்கள் வரும். இதை பார்த்துக்கணும். இந்த சுக்கிரனும் 10ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்கள் வராமல் இருக்கணும்னு சொன்னேன். அவர் 29/12/2024 அன்று அவர் 11ஆம் இடம் வந்துடுறது சிறப்புங்க. 2ஆம் இடத்ததிபதி 11ல். மேட்டர் ஆஃப் 9 டேஸ்லேயே அவர் மாறுறார். 10லேருந்து 11. பெரிய அளவுக்கு தன வருவாய் வரும். பார்ட்னர் வழியாகவும், லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் வழியாகவும், குடும்பத்தினர் வழியாகவும் பெரிய அளவுக்கு லாபங்களை நீங்கள் பார்க்கலாம். அண்ட் புதனும் பார்த்தீங்கன்னா 4/1/2025 வரைக்கும் தான் அவர் 8ஆம் இடத்துல இருக்கார். அடுத்து 9ஆம் இடம் போகிறப்ப ஓரளவு தைரியம் வரும். சூரியனோட போய் அவர் இணைவது நிபுணத்துவ யோகத்தை கொடுக்கும். இருந்தாலும் மோடுமுட்டித்தனம் வேண்டாம். உங்களுக்கு கான்ஃபிடென்ட் வந்தாலும், சூழல் மற்றவங்க கொஞ்சம் வெறுப்பேற்றுற மாதிரி பிஹேவ் பண்ணாலும், ஏன்னா மாரகாதிபதி 10, 11ல் பயணிக்கிற 10ல் இருக்கிறப்ப ரொம்ப டேஞ்சர். 11 சூப்பராக இருக்கும். மற்றவங்களுக்கும் லாபம் கிடைக்கும். பிரித்து கொடுக்குற மாதிரிலாம் சூப்பராக பண்ண முடியும். இந்த புதன் அப்படி மோடு முட்டித்தனத்தை சிக்கலை கொடுக்குற மாதிரி ஒரு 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 இது தடுப்பார். ஏன்னா சூரியனோட இணையிறப்ப இந்த நிபுணத்துவம் ஒர்க் அவுட் ஆகும். அது ரொம்ப நல்லது. இந்த சூரியனும் பார்த்தீங்கன்னா 15/1/2025 வரைக்குமே அவர் 9ஆம் இடத்துல தான் இருக்கார். இந்த மேட்டுமை குணம் வரும்ன்ட்டு பெரியவங்கள்ட்ட முறைச்சிக்க கூடாதுன்ட்டு அதை ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா, அது மெடிடேட் பண்ணாலே வந்துடும், நிதானம் கிடைக்கும். யார்கிட்ட பேசுகிறோன்னு தெரியும், அதோட விளைவுகள் என்னங்கிறது தெரியும். அதுபடி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதம் மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்களுக்கு கலக்கக்கூடிய மாதம் தாங்க. அவங்க நினச்சது நடக்கும். ஒரு சில தடைகள், பிரச்சனைகள் ஆரம்பத்தில் வந்தாலும் இறுதி வெற்றி இருக்கும், ஆச்சரியம் இருக்கும். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.